கடந்த 15ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து கல் இறக்கணும், குடிக்கணும், அது எங்களோட உணவு உரிமை, தமிழர்களின் அடையாளம்னு போராட்டம் நடத்தின டைம்ல இருந்து அந்த அறிவிப்பு வெளியானதுலேருந்து புதிய கட்சியிலிருந்து கடுமையான எதிர்ப்பு, அவரை எதிர்த்து நாளைக்கு தூத்துக்குடியில் அவரை கைது செய்யணும், சட்டவிரோதமாக கல் இறக்கியது தவறு, அத்தனை காவலர்களை வந்து அருவாளை காமிச்சு மிரட்டினது தவறு, அது சட்டவிரோதம் அப்படிங்கிற அடிப்படையில் அவரை கைது செய்யணும் அப்படின்னு புதிய கட்சியின் சார்பாக தூத்துக்குடியில் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த சம்பவம் நடந்ததிலிருந்தே புதிய கட்சியினுடைய கடுமையான எதிர்ப்பு, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பலராலும் பலவிதமாக விமர்சிக்கப்பட்டுட்டே வந்தது. உச்சபட்சமாக தலைவர் அவர்களுடைய சாதி, அவருடைய பின்னணி, அது இதுன்னு எப்போதும் தேர்தல் நேரங்களில் வரக்கூடிய விமர்சனங்களைப் போலவே வச்சுட்டே இருந்தவங்க. அவங்க வந்து தமிழரே கிடையாது, அவர் இந்த தேவேந்திர குல வேளாளரே கிடையாது, அப்படி இப்படின்னு எல்லாம் வழக்கமாக அது நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போன ரெக்கார்ட். ஆனால் இருந்தாலும் இந்த சம்பவத்தில் கள்ளுக்கு எதிரான தலைவர் அவருடைய நிலைப்பாட்டை விமர்சிக்கிறங்கிற பேர்ல அவர் மீதான விமர்சனம் என்பது நம்மளால் அவ்வளவு எளிதாக கடந்து போகக்கூடியதாக இல்லை. அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பலரும் வந்து நாங்கள் வந்து தமிழர், நாங்கள் தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், அண்ணன் சீமான் வந்து கல் இறக்குனது சரி, கல் வந்து உணவு உரிமை, அந்த கோஷத்தோட சேர்த்து தேவேந்திர குல வேளாளர்களும் அதிகமாக பேசிட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக இந்த கல் விவகாரத்துல வந்து மிக கடுமையாக தலைவர் அவர்கள் எதிர்ப்பதற்கான அடிப்படை காரணமாக சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் இந்த போதையால், அது குறிப்பிட்ட கல் எனும் மது வகையால தான் தேவேந்திர குல வேளாளர்களுடைய வேளாண் நிலங்கள் பல இடங்கள்ல ஏமாற்றி எழுதி வாங்கப்பட்டது. இவர்கள் நிலமில்லாத கூலிகளாக மாறியதற்கான அடிப்படை காரணம் போதை, அதிலும் குறிப்பாக கல் என்கிற போதை தான் அப்படின்னு சொல்லி மேற்கொள்ளிடுறார். இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத சில தற்குறிகள் இதை தமிழ் தேசியங்கிற பேர்ல ரொம்ப பெரிய அறிவிற் சிறந்த பெருமக்கள் மாதிரி ஆதி காலத்துல ஔவையார் குடிச்சாங்க, அதியமான் குடிச்சாங்கன்னு எல்லாம் வரலாற்றுல கல்லு குடிச்சதுக்கு போதையை பயன்படுத்தினதுக்கான தரவுகளை கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் இருந்த ஒரே போதை அதுதான். அன்னைக்கு வந்து போதையை பயன்படுத்திருக்கணும்னா கல்லை தான் பயன்படுத்திருக்கணும். அப்படிங்கிறதுனாலதான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் அவர்கள் கல்லுண்ணாண்மை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை இயற்றி 10 திருக்குறள் அதற்காக ஸ்பெசிஃபைடா எழுதியிருந்தாங்க. இப்ப இப்படியே ஆயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பக்கம் நியாயம்னா ஒரு பக்கம் அநியாயம், ஒரு பக்கம் அநியாயம்னா ஒரு பக்கம் நியாயம், ஒரு பக்கம் இழுத்தா இன்னொரு பக்கம் இழுக்குங்கிறது யதார்த்தம். அந்த அடிப்படையில் தலைவர் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் விமர்சிப்பது போலயே போதைக்கு எதிரான, மதுவுக்கு எதிரானவர்கள் சீமானை விமர்சிக்கிறதுக்கும் பஞ்சம் இல்லாம இன்னைக்கு அதிகப்படியான புதிய மனுஷனுடைய தொடர் பணிகளின் காரணமாக இன்னைக்கு பொதுமக்கள், பெண்கள்னு பலரும் இது என்ன வந்து போதைக்கு ஆதரவா இப்படி பேசிட்டு இருக்கிறீங்கன்னு எல்லா பக்கமும் இருந்து எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பிச்சு. அந்த அடிப்படையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளராகவே, மூத்த பொறுப்பாளராகவே இருந்த திரு வியனரசு அவர்கள் அங்கிருந்து பிரிந்து வந்து வேறு ஒரு இயக்கம் கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனால் இந்த கள் விவகாரத்துல நேரடியாக சீமானை எதிர்த்து நீங்கள் செய்வது தவறு, போதைக்கு ஆதரவாக நீங்கள் பேசுவது என்பது தவறு, அது வந்து சமூகத்துக்குள்ள அந்த மாதிரியான செய்யக்கூடாது, போதைக்கு எதிராகத்தான் நம்ம இருக்கணும், ஏற்கனவே வந்து நாம வந்து போதைக்கு எதிராக பல நடவடிக்கைகளை எடுத்த பொழுது நீங்க அந்த இடத்துல இருந்து தொய்வு ஏற்பட்டுச்சு, அந்த தொய்வெல்லாம் இருக்கக்கூடாது, போதைக்கு எதிராக நின்னா உறுதியா நிக்கணும்னு அவர் அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த கள் விவகாரத்துக்கு ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோ வெளியிட்ட மறு கணம் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஜாம்பிகள் உடனே போய் அவரை பராண்டி, பாத்தீங்களா சாதி வந்துருச்சு, ஏன்னா வியனரசு வந்து அடிப்படையில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், பாத்தீங்களா வியனரசு மீசையில சாதி தெரியுது, அவருக்கு பின்னால சாதி இருக்கு, டாஸ்மாக்ல 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது உட்பட டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களையும் டாஸ்மாக்கால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றியும் புதிய கட்சி கடுமையாக போராடிட்டு இருக்கு. அவர் ஒரு புத்தகமே வெளியிட்டு பாலாஜி செந்தில் பாலாஜியினுடைய கைதுக்கு அவர் தான் காரணங்கிற அளவுக்கு நடந்ததை சொல்றார். அவர் இவரும் அவரும் ஒரு சாதி என்பதால் சொல்லல. ஆனால் தலைவர் அவர்கள் புதிய கட்சியிலிருந்து ஒரு கருத்து, அதை ஆதரிச்சு ஒருத்தர் பேசின உடனே அவர் சாதி ஆயிடுறார். சீமானுடைய கருத்திற்கு எதிராக ஒரு கருத்து வச்சோடனே இவர் தமிழரே இல்லைன்னு ஆயிடுறார். இப்ப எவ்வளவு வன்மமான பிரச்சாரங்களும் எவ்வளவு பிற்போக்குத்தனமான ஆட்களும் இங்க இருக்கிறாங்க பாருங்க. இதே சீமான் வந்து கல் இறக்கின பொழுது இதை யாரு ஆதரித்து பேசியவர்கள் முத்து ரமேஷ் நாடாரு, அவர் இவரு ஹரி நாடாருன்னு எல்லோருமே நாடார் என்கிற பின்னோட்டோடு இருந்துதான் அவர் ஆதரிச்சாங்க. அப்போல்லாம் அது நாடார்களின் ஆதரவாகவோ நாடாருன்னா வரல. ஆனால் ஒரு வியனரசு தேவேந்திர குல வேளாளர்னு பேசின உடனே இவருக்கு சாதி வந்துருது. இதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெரிய தமிழ் தேசிய புரட்சியாளர்கள் இவர்களும் வந்து என்ன சொல்றாங்க, தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. முத்துரமேஷ் நாடாருக்கு சாதி வந்துட்டு வரல, சீமானுக்கு சாதி வரல, ஆனால் வியனரசுக்கு சாதி வருது. ஆம், வியனரசுக்கு சாதி வருதுதான். வியனரசு அப்படியாக பேசுவதற்கு பின்னால சாதி இருக்குதான். காரணம், கல் என்கிற மது போதையால பாதிக்கப்பட்ட தரப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல, பாதிக்கப்பட்ட சாதின்னு ஒண்ணு இருக்கும்ல, அதில் முதன்மையான சாதி தேவேந்திர குல வேளாளர் சாதி. அந்த கரிசல் காட்டுல அந்த இடத்தில் கல்லால் அவர்கள் இழந்தது அதிகம். அதனால் கல்லுக்கு எதிராக அவர் பேசுறார். அவருக்கு சாதி இருக்குதுன்னா இதை வணிகமாக, இதை வித்தா யாருக்கு லாபம் வரும்? இதை வணிகமாக வியாபார பொருளாக பார்க்கக்கூடிய வணிக சாதின்னு ஒண்ணு இருக்குல்ல அப்ப இன்னைக்கு தேதியில. அப்ப அவர்களுக்கு லாபமாக திரண்டெழுகிறவர்கள் எல்லாம் சாதி அடையாளத்தில் வராம பாதிப்பை உணர்ந்தவர்கள், பாதிப்புக்கு எதிராக பேசுபவர்களுக்கு சாதி வந்துருதுன்னா எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனத்துல தமிழ்நாடு தமிழக மக்கள் கூடுதலாக தன்னை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் முன்னணி போராளர்கள், தமிழ் தேசிய போராளிகளைப் போல தங்களை அடையாளம் காட்டிக் கொள்வர்களும் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இப்ப சாதி வந்தா எல்லாத்துக்கும் வந்திருக்கணும், வியனரசுக்கு மட்டும் வருது இல்லையா? வியனரசுக்கு மட்டும் சாதி வருதுன்னா இந்த இடத்தில் சாதி இருக்குதான். ஆனால் அந்த சாதி லாபம் சம்பாதிக்கக்கூடிய சாதியாக இருக்குதா? நீ கொள்கைக்கும் கோஷம் போட்டு கொடி பிடிச்சி திரியிற உனக்காக இருக்குதா? அதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. வியனரசுவை ஆதரிக்கிறதுக்காக இல்லை, வியனரசுவின் கருத்துக்களை ஆதரிக்கிறதுக்காக இல்லை. ஆனால் வியனரசு பேசின உடனே சாதி வருதுங்கிற இடத்துல தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய பேசிட்டு இருக்கிற கூடியவங்களுக்கு எந்த விதமான புரிதலும் இல்லாம பேசிட்டே இருக்கீங்க இல்லையா? அந்த பக்கம் அது எவ்வளவு பெரிய லாபி. அவர் சொல்றாரு, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நான் தான் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்காக இருந்தேன், ஆனால் கனிமொழி அவர்கள் வேட்பாளராக இருக்கிறதுனால நம்ம வேலை செஞ்சோம்னா வாக்குகள் பிரியும், செதறும், கனிமொழியுடைய வெற்றி வாய்ப்பு குன்றிரும், அதிமுக ஜெயிச்சாலும் ஜெயிச்சிரும், அதனால சீமான்ட்ட பேரம் பேசி என்னை வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கிட்டு வேலையே செய்யாத ஒரு வேட்பாளரை போட்டாங்க அப்படின்னு வியனரசு குற்றம் சொல்றார், நடந்ததை சொல்றார். அப்ப அங்கேயும் என்ன இருந்திருக்கு? இன்னைக்கு வரல சாதி. இதுல சீமான் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அவரை வலுப்படுத்துவதற்கு ஒரு சாதி வலுவாக இருக்குது. ஆனால் நீ என்னவாக இருக்கிற? அங்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா அவர் வேலை செஞ்சிருவாரு, அந்த வாக்குகள் பிரிஞ்சா அது கனிமொழியினுடைய வெற்றியை பாதிக்கும்னு பேரம் பேசப்பட்டுச்சு, பணம் கொடுக்கப்பட்டுச்சுங்கிற வரைக்கும் வெளிப்படையா குற்றம் சுமத்துறாரு. நீ அதை தர்க்கம் செஞ்சிருக்கணும். அறிவுள்ளவர்கள் என்ன செய்யணும்னா, தமிழ் தேசிய நீரோட்டத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீ திட்டமிட்டே அவதூறு பரப்புறீங்கன்னு அவர் மீது, அந்த வாதங்களின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கணும். ஆனால் அதை குற்றச்சாட்டு வைக்க முடியாத, அவர் சொன்னது உண்மைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்க கொண்டு வந்து சாதியை விடுறான்? மது என்பது சாதி பார்த்து தான் ஒரு காலத்தில் சாதியை அழிச்சிச்சு. அப்ப பாதிக்கப்பட்ட சாதிக்காரர் ஒருத்தர் பேசின உடனே அது எப்பேற்பட்ட இதா மேனிப்புலேட் பண்ணப்படுது, எப்படி பரப்பப்படுது அப்படிங்கிறத தமிழ் தேசிய சிந்தனையில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த தற்குறிகள் கொஞ்சமாவது யோசிக்கணும். அதுக்குதான் இந்த வீடியோ.